siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி எப்படியோ பார்வதி அத்தை வீட்டில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை விஜய் அத்தைக்கு தெரியாமல் எடுத்து கொண்டு வந்து இங்கே சிட்டிக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டோம். இனி அந்த பிஏ தினேஷால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்வதி வீட்டில் வச்ச ரெண்டு லட்ச ரூபா பணம் காணும்னு உடனே இங்கே விஜயா ரொம்ப கோவமா வீட்டுக்கு வந்தது அந்த மீனா தான், அப்போ பார்வதி வீட்டில் இருந்த ஏன் பணத்தை அந்த மீனா தான் எடுத்திருப்பா அப்படின்னு மீனா மேலே சந்தேகப்பட்டு வீட்டுக்கு வந்த உடனே மீனாவை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு என்ன ஏதுனே புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே மீனாவும் அத்தை என்னத்தை அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு வந்த உடனே திட்டிட்டு இருக்கீங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு விஜயாவும் உன்னை நம்பி பார்வதியோட வீட்டுக்கு எனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வர சொன்னல, அது என்னுடைய பெரிய தப்பு தான். பார்வதியோட வீட்டுக்கு வந்த நீ தானே வச்சு பார்வதி வச்சிருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்திருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, ஒழுங்கா எடுத்த பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. இங்கே உடனே மீனாவுக்கு எதுவுமே புரியாம, என்னது பார்வதி அத்தையோட பணத்தை நான் எடுத்தேனா, அங்கே பணம் இருந்ததே எனக்கு தெரியாது, அப்புறம் நான் எப்படி அதை எடுக்க முடியும், அந்த பணத்தை எடுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லையே, அவங்களுக்கு உதவி செய்ய துணியெல்லாம் கொண்டு வந்து வச்சனே, அதை தவிர்த்து வேற எதுவுமே நான் செய்யலத்த, பணத்தை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, தேவையில்லாமல் இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயாவும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் என்னைக்கும் நம்பவே மாட்டேன், என் வீட்டுக்காரர் வேணா உன்னையும் உன் குடும்பத்தையும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாம், உன் தம்பியை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அப்படி இருக்கும்போது நீயும் கண்டிப்பாக பணத்தை பண பணம் மேலே இருக்கிற ஆசையில் அந்த பணத்தை நீ தான் எடுத்திருப்ப அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வராங்க ரோஹிணி. ரோஹிணியும் உடனே சொல்கிறாங்க, என்ன மீனா பணத்தை எடுத்தீங்களா, ஆன்ட்டி உங்கள் மேலே சந்தேகப்பட்டு தானே கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏதோ சத்யா மாதிரியே எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறீங்க, உங்கள் தம்பி தான் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்காருன்னா நீங்களும் இப்படி செஞ்சுருக்கீங்களே மீனா அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே இங்கே மீனாவும் என்ன ரோஹிணி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் எந்த பணத்தையும் பார்க்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை, அப்புறம் எப்படி நான் தான் பணத்தை எடுத்தேன்னு சொல்லி ஒத்துக்க முடியும், எனக்கு அந்த பணத்தை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு இங்கே வந்து மீனா சொல்லிட்டு இருக்காங்க. ரோஹிணி யோசிக்கிறாங்க, பணத்தை எடுத்தது நான், ஆனால் எப்படியும் என் மேலே யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, மீனா வசமாக மாட்டிக்கிட்டாங்க, இந்த ஒரு பிரச்சனையை வச்சு எப்படியாவது மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம், ஏற்கனவே சத்யாவோட பிரச்சனையிலேயே இந்த மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் நான் நினச்சது நடக்கலை, இன் பணத்தை நான் தானே எடுத்தேன், ஆனால் கண்டிப்பாக அத்தை இந்த மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப தான் போகிறாங்க அப்படின்னு பணத்தை எடுத்த ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எந்த தப்பும் செய்யாத மீனா இங்கே பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் என்ன விஜயா நீ என்ன சொல்கிறேன்னு சுத்தமாக புரியவே இல்லை, தெளிவாக தான் சொல்லேன் அப்படின்னும் போது என்னங்க பேசுகிறீங்க, நான் எவ்வளோ தெளிவாக பேசிகிட்டு இருக்கேன், இந்த மீனா ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டான்னு சொல்கிறேன், உங்களுக்கு என்ன புரியல, இந்த மீனா சாப்பாடு கொண்டு வந்தா, அதுக்கப்புறமா இங்கே பார்வதி வீட்டில் இருந்த துணியெல்லாம் மடித்து கொண்டு போயிட்டு பார்வதியோட ரூமில் வச்சுட்டு அவ பாட்டுக்கு கிளம்பிட்டா. மீனா வந்துட்டு போனதுக்கப்புறமா பார்வதி அலமாரியில் வச்சிருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை காணுங்க, நானும் நல்லா தேடி பார்த்தேன், இந்த மீனா வந்ததுக்கு அப்புறமா தான் பணத்தை காணும், அப்போ இவ தானே எடுத்திருக்கணும், அந்த பணத்தை தான் திருப்பி கேட்டுட்டு இருக்கேன், இப்பயாவது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கோவமா சொல்றாங்க விஜயா. உடனே இங்க மீனாவும், அத்தை நான் உண்மையாவே சொல்றேன், அவங்களுக்கு உதவி செஞ்சேனே தவிர்த்து மற்றபடி எந்த பணத்தையும் நான் எடுக்கவே இல்லத்த, என்னை நம்புங்கத்த, நான் அப்படி செய்வேனா அப்படின்னு கேட்க, உன் தம்பியும் இப்படி தான் என் பணத்தை எடுத்துகிட்டு போய் எத்தனை மாதம் என் உன் குடும்பமே என்னை ஏமாத்துனீங்க, சும்மா விட்டேன்னா அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்ல, அதே மாதிரி நீ தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் உண்மையை சொல்வியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க அத்தை, நான் எந்த தப்புமே செய்யலத்த அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த பணத்தை திருப்பி தரலனா இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்கவே முடியாது மீனா, உடனே வீட்டை விட்டு கிள வெளியில் கிளம்பி போ, உங்கள் அம்மா வீட்டில் போயிரு, அப்போ தான் உனக்கு இந்த வீட்டோட அருமை புரியும், அந்த பார்வதி வீட்டுக்கே வந்து பணத்தை எடுக்கிறனா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனா அழுதுகிட்டே, என்னத்தை இது, இப்போதான் என் தம்பியால் ஒரு பிரச்சனை வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு, அதுக்குள்ளே இப்படி ஆரம்பிச்சிட்டிங்களே, நாங்கள் அப்படி செய்யலாம் மாட்டோம் த, யார் பணத்தை மேலேயும் நாங்கள் ஆசைப்பட மாட்டோம் த, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு எந்த தப்பும் செய்யாமல் வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே விஜயா, நீ இப்படி சொன்னால் சரிப்பட்டு வரமாட்ட, முதல்ல வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு மீனாவை அங்கே நிற்க விடாம மீனா கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் வெளியில அனுப்பிட்டு கதவையும் மூடிடுறாங்க விஜயா. இதை பார்க்கும்போது அண்ணாமலை, என்ன விஜயா இது, யார் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு உனக்கு ஆதாரத்தோட தெரியாதப்ப மீனா மேலதான் தப்பு இருக்குன்னு நீ எப்படி சொல்ல முடியும், மீனா தான் அந்த பணத்தை எடுத்தான்னு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியும் இந்த மீனாவோட குடும்பமே இப்படிதான், அடுத்தவங்களோட பணம் நகை மேலே ஆசைப்படுறவங்க தானே, மீனா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எனக்கு தர அந்த பணத்தை அவ திருப்பி தந்தா மட்டும்தான் மறுபடியும் இந்த மீனா வீட்டுக்குள்ளேயே வர முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்க்கும்போது ரோஹிணிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பணத்தை எடுத்தது என்னவோ நான், ஆனால் வீட்டை விட்டு வெளியில போனது மீனா, இதுவும் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் தான் பணத்தை எடுத்தேன்ற உண்மை என்னைக்கும் இந்த வீட்டில் உள்ள யாராலையும் கண்டுபிடிக்க போகிறதும் இல்லை, விஜயா ஆண்டி என் மேலே சந்தேகப்பட போகிறதும் இல்லை, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும் போது உடனே இங்கே வந்து ரோஹிணியோட வீட்டுக்காரர் வந்து பேசுகிறாரு மனோஜ். அம்மா நீங்கள் எடுத்த முடிவுதாம்மா சரி, அந்த சத்யா தப்பு செஞ்சுருக்கும் போதே நீங்கள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்க கூடாது, அப்போவே இந்த படிக்காத மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கணும், நீங்கள் என்னவோ மனசு மாறி இப்படியெல்லாம் செய்ய போய் தான் இந்த மீனா இப்படி ஒரு வேலை செஞ்சுருக்காங்க, வீட்டில் இந்த மீனா முத்துவை நம்பி பணம் எதுவும் வைக்க முடியாது போலயே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே அண்ணாமலையும், டேய் மனோஜ் இதை பற்றி நீ எல்லாம் பேசவே கூடாது, ஏன் இருபத்தேழு லட்ச ரூபாயை கொண்டு போய் அதை என்னென்னவோ செஞ்சுட்டு வந்து இப்போ வரைக்கும் அந்த பணத்தை திருப்பி தரல, அதனால மீனாவை பற்றி பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை, வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. விஜயா மீனா மேலே ரொம்பவே கோபமாக இருக்கிறதால மீனா இனி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே அழுதுகிட்டே போன மீனாவும் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. மீனா அழுதுகிட்டே வரதை பார்த்த உடனே சீதா கேட்குறாங்க, அக்கா என்னக்கா ஆச்சு, ஏதாவது உங்கள் வீட்டில் பிரச்சனையாக்கா, ஏன்க்கா அழுதுகிட்டே வர அப்படின்னு கேட்கும்போது, என்ன சீதா சொல்கிறது, பிரச்சனைன்னு எனக்கு மட்டும்தான் அந்த வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கு தவிர்த்து தப்பே செய்யாத என்னை புரிஞ்சிக்காம வீட்டை விட்டு எங்கள் அத்தை வெளியில் அனுப்பிட்டாங்கன்னு சொல்லும்போது, அது எப்படிக்கா தப்பு செய்யாத ஒன்று அவங்க வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது, எதுக்குக்கா அப்படி செஞ்சாங்கன்னு கேட்க, நான் பார்வதி அத்தையோட வீட்டுக்கு எங்கள் அத்தைக்கு சாப்பாடு கொடுக்க தான் போனேன். அங்கே அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக துணியெல்லாம் மடித்து வச்சேன். இவ்வளோ தான் நான் செஞ்சது. ஆனால் நான் போக போயிட்டு அவங்க வீட்டில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் காணோன்னு அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு சொல்லி என்னை திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க சீதா. உண்மையாகவே அந்த பணம் இருந்ததையும் நான் பார்க்கல, அதை நான் எடுக்கவும் இல்லை. என்னை பற்றி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நல்லாவே தெரியும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சத்யா செஞ்ச வேலையால் என்ன யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே அழுகுறாங்க மீனா. தன்னுடைய பூக்கடையிலேருந்து மீனாவோட அம்மா வீட்டுக்கு வந்த உடனே நடந்த எல்லாத்தையும் சீதா சொல்கிறாங்க. அக்கா இன்னும் சாப்பிடாம அதையே நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. இது எல்லாம் முத்து மாமாக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அக்கா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அக்கா நீ அழாத அக்கான்னு சொல்லும்போது இங்கே மீனாவோட அம்மா அழுதுகிட்டே எல்லாத்துக்கும் காரணம் இந்த சத்யா தான். செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செய்ய போய் மீனாவும் அங்கே முத்து மாப்பிள்ளையும் தான் அவங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. செய்யாத தப்புக்கு மீனா தான் இப்படி பணத்தை எடுத்தான்னு சொல்லி சம்மந்தி வேற வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்களே. ஏற்கனவே மீனாவும் முத்து மாப்பிள்ளையும் அந்த வீட்டில் இருக்கிறது சம்மந்திக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால தான் அவங்க இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்க. என்ன மீனா இது அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்பவே மனவேதனையில் இருக்காங்க. சவாரிக்கு போன முத்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து, மீனா மீனா சீக்கிரம் வா மீனா, ஒரு சந்தோஷமான முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து அண்ணாமலை தலை குனிஞ்சுக்கிட்டே இருக்காரு. வந்த விஜயாவும், என்ன முத்து மீனாவை தேடிட்டு இருக்க, அவ வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்ல, என்னம்மா பூ கொடுக்க வெளியில் போயிருக்காளா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, அவள் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேன். இப்போ அவள் எங்கே போனான்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, என்னது மீனா வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாளா, எதுக்குமா என்னாச்சு, அவ என்னம்மா பெரிய தப்பு பண்ணுனான்ட்டு நீங்கள் எப்படிலாம் செஞ்சுருக்கீங்க, ஏதாவது அவள் தப்பு பண்ணியிருந்தாலும் நான் வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்க முடியாதா, மீனாவை எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக முத்து வந்து கேட்குறாரு. உடனே தன்னுடைய ரூம்ல இருந்து ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வந்த ரோஹிணி, வேற என்ன முத்து செய்வாங்க, அத்தை அங்கே பார்வதி அத்தையோட வீட்டில் இருக்கும்போது மீனா சாப்பாடு கொண்டு போயிருக்காங்க. மீனா போனதுக்கு அப்புறமா அங்கே பார்வதி அத்தையோட ரெண்டு லட்ச ரூபா பணம் காணுமா, அதனால தான் அத்தை மீனா மேலே சந்தேகப்பட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்டாங்க. மீனா நடானா எப்பயும் போல் அந்த சத்யா மாதிரியே பொய் சொல்கிறாங்க, அந்த பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் பணத்தை பார்க்கலன்ட்டு. அந்த கோவத்தில் தான் இங்கே வந்து அத்தை மீனாவை வெளியில் போக சொல்லிட்டாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. உடனே முத்துவும், பார்லலம்மா நான் உங்ககிட்ட எதை பற்றியும் கேட்கல, எங்கள் அம்மா கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், அவங்களுக்கு பதிலாக நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாமல் இதில் பதில் பேசிகிட்டு இருக்கீங்க? மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போனதில் எங்கள் அம்மாவை விட நீங்கள் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், நானும் எவ்வளவோ சொன்னேன் முத்து, மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டான்னுட்டு, மீனா பணத்தை எடுத்திருக்க மாட்டான்னு நானும் வந்து சந்தேகப்படாமல் விஜயா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் விஜயா கேட்கவே இல்லை. என் பணத்தை, அந்த பார்வதியோட பணத்தை அந்த மீனா தான் எடுத்திருப்பா, அதனால் மீனா அந்த பணத்தை தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணி மீனாவை வந்து அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பியிருப்பா. எனக்கு என்னவோ மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா. நீ போய் பார்த்து என்ன ஏதுன்னு பேசி மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா. இந்த விஜயாவை வந்து விஜயாவால் தான் வீட்டில் பிரச்சனையும் வருது, விஜயாவை திருத்தவே முடியலன்னு சொல்லும்போது உடனே முத்து திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னம்மா இது, எதுக்காகம்மா இப்படிலாம் செய்கிறீங்க? உங்களுக்காக தானம்மா மீனா வீட்டு வேலையவும் செஞ்சு உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறா. அப்படிப்பட்ட மீனாவோட நல்ல மனசை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? நானும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்காக தானம்மா ஏதாவது பிரச்சனை செஞ்சு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. நான் போய் மீனாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்குடனே இங்கே விஜயாவும், அது எப்படி நான் அனுப்புன மீனாவை நீ கூட்டிகிட்டு வர்றது? ரெண்டு லட்ச ரூபா பணத்தை மீனா தான் எடுத்திருக்கா, அதை திருப்பி தர சொல்லு, அதுக்கப்புறம் அப்புறமா அவள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரலாம். அப்படி அவள் பணத்தை திருப்பி தரலன்னா மீனா இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, புரியுதா? உனக்கு மீனா தான் முக்கியம்னா நீயும் உன் அத்தை வீட்டிலேயே போயிரு, இந்த வீட்டில் நீயும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் ரெண்டே நாள் தான் மீனா எடுத்த பணத்தை தரல, அந்த சத்யா மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஓன் பொண்டாட்டி மீனா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து பணத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ரொம்ப கோவமாக முத்து மீனாவை பார்க்கறதுக்காக மீனாவோட அம்மா வீட்டுக்கு கிளம்பி போக மீனா உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் காலேஜெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்த சத்யா, அக்கா என்னக்கா இப்போ வீட்டில் வந்து உட்காந்து அழுதுட்டுருக்க, ஏதாவது பிரச்சனையாக்கா? மாமா உன்னை திட்டாரான்னு கேட்க, மாமாலாம் என்னை ஒன்றும் திட்டலடா, நீ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி வீட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு காரணம் நானாக தான் இருப்பேன்னுட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க அத்தை. இதில் பார்வதி அத்தை வீட்டில் ரெண்டு லட்ச ரூபா பணம் காணோன்னு சொல்லி அங்கே நான் தான் சாப்பாடு கொடுக்க போயிருக்கேன், அந்த பணத்தை நான் தான் எடுத்திருப்பேன்னு என்னை திட்டி அவமானப்படுத்தி இங்கே அனுப்பிட்டாங்க, என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என்னக்கா இது, நான் ஏதோ தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன், அதுக்காக அப்போவே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சாங்க, இப்போ இந்த பணத்தை நீ தான் எடுத்தேன்னு எந்த ஆதாரமும் இல்லாமல் உன் அத்தை எப்படிக்கா சொன்னாங்கன்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், உனக்கு தான் தெரியுமே சத்யா, நம்ம குடும்பத்தையே அத்தைக்கு பிடிக்காதுன்னுட்டு, உன் குடும்பமே இப்படி தான் அடுத்தவங்க பணம் நகை மேலே தான் ஆசைப்படுவீங்கன்னு சொல்லி திட்டி என்னை அனுப்பிட்டாங்க, இப்போ என்ன செய்யனே தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து முத்துவும் வந்துடுறாரு. வா மீனா, முதல்ல நீ கிளம்பு, நீ எதுக்கு அழுதுகிட்டே அவங்க சொன்னாங்கன்னு வந்த, அது உன்னுடைய வீடு, நீ தான் அந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக இருக்க. எங்கள் அம்மா சொன்னாங்கன்னா இது என்னுடைய வீடு, என் வீட்டுக்காரர் வர வரைக்கும் நீங்கள் எந்த முடிவு எடுக்காதீங்க, என்னால் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாதுன்னு தைரியமாக சொல்ல வேண்டியதானே மீனா. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறதுக்காக ஒவ்வொரு ஆர்டரும் கிடைக்கணும்னு சொல்லி இப்போ புதுசாக அந்த கல்யாண டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இதெல்லாம் எங்கள் அம்மா புரிஞ்சிக்காம அடுத்தவங்க பணத்து மேலே ஆசைப்படுறேன்னு சொல்ல போயிட்டு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப அப்படின்னு எனக்கு தெரியும், வா மீனா நான் கூட்டிகிட்டு போகிறேன் உன்னை வீட்டுக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, என்னங்க இது, எப்பயும் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு உங்கள் அம்மா நினைக்கிறாங்க, இந்த தடவை நீங்கள் என்னை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனாலும் அத்தை கண்டிப்பாக என்னை வீட்டுக்குள்ளே வந்து வர விட மாட்டாங்கங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் வந்தே ஆகணும்னு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. நாங்கள் வரலங்க, அங்கே பார்வதி அத்தையோட வீட்டில் இருக்கிற ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நான் எடுக்கலை அப்படின்னு நிரூபித்ததுக்கு அப்புறமா தான் உங்கள் அம்மா கிட்ட இதெல்லாம் நான் புரிய வச்சுட்டு அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக வருவேனே தவிர்த்து அது வரைக்கும் அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லி மீனா ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. உடனே முத்து, அதுவும் சரிதான், மீனா மேலே தப்பு இருக்குன்னு தானே எங்கள் அம்மா வந்து இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. யார் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சி மீனா மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா மீனாவை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாதான் எனக்கும் மரியாதை, வீட்டுக்கு வந்த மீனா மேலே தப்பு இல்லைன்னு எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் வைப்பாங்களே தவிர்த்து இப்போ கூட்டிகிட்டு போனால் எல்லாரும் ரொம்பவே அவமானப்படுத்தி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே முத்து உடனே வெளியில் கிளம்புறாரு பார்வதியை பார்க்கறதுக்காக. பார்வதி வீட்டுக்கு போன முத்து உடனே பார்வதி கிட்ட கேட்குறாங்க, அத்தை உங்கள் வீட்டில் ரெண்டு லட்ச ரூபா பணம் காணோன்னு அம்மா வந்து வீட்டில் பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க, இதெல்லாம் உண்மையானு கேட்க, ஆமாம் முத்து, அலமாரியில் வச்சுருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை காணும், யார் எடுத்தாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யார் எடுத்தாங்கன்னே தெரியலன்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் அம்மா மீனா தான் எடுத்தாங்கன்னு சொல்லி மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, நானும் இப்படி தான் நினச்சேன், அந்த விஜயா ரொம்பவே கோவமாக மீனா தான் அந்த பணத்தை எடுத்திருப்பான்னு சந்தேகத்தோட வீட்டுக்கு வந்தப்பவே ஏதோ பெரிய பிரச்சனை செய்ய போகிறான்னுட்டு, ஆனால் எனக்கு தெரியும் மீனா அப்படி செய்கிற ஒரு பொண்ணெல்லாம் கிடையாதுன்னுட்டு, எனக்கு மீனா மேலே நம்பிக்கை இருக்க முத்து அப்படின்னு சொல்ல, அத்தை மீனாவை தவிர்த்து உங்கள் வீட்டுக்கு வேற யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை மீனா தான் வந்தா, நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க அத்தை அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாப்பா, ரோஹிணியும் தான் இங்கே வந்தா விஜயாவை பார்க்கறதுக்கு, ஏதோ கிளைண்ட்டை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி எங்களுக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தாலே, அப்புறமா யாரோ ஃபோன் பேசுகிறாங்கன்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டே போனா, அதுக்கப்புறமா ரோஹிணியெல்லாம் அப்படி பணத்தெல்லாம் எடுக்கிற பொண்ணு இல்லையப்பா, அவள் தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, எல்லாம் சரிதான், ஏதோ மீனா மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி அந்த பணத்தை எடுத்திருப்பான்னு எங்கள் அம்மா சந்தேகப்படுறாங்க. அப்போ ரோஹிணி மேலேயும் சந்தேகப்பட்டு தானே ஆகணும், ரோஹிணியும் தானே வந்திருக்காங்க, அப்போ பார்லர் அம்மாவையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டிருக்கணும்ல, உண்மையாகவே பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரியாமல் மீனா மேலே மட்டும் சந்தேகப்படுறது எப்படி அது சரியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஜயாவுக்கு ஏற்கனவே மீனாவை பிடிக்காது, ஆனால் மீனா தான் அந்த வீட்டிலேயே பொறுப்பான மருமகளாக இருக்கான்னு என்னைக்கு தான் மீனா அந்த விஜயா வந்து மீனாவை பற்றி புரிஞ்சுக்க போகிறாளோ தெரியல முத்து அப்படின்னு சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே உங்கள் வீட்டில் இருந்து அந்த பணம் எப்படி காணாமல் போச்சு, யார் எடுத்தாங்கன்ற உண்மையை நான் கண்டுபிடிப்பேன், மீனா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நான் நிரூபிப்பேன். எனக்கு என்னவோ அந்த பார்லலமா மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அவங்க என்னவோ மலேசியாவில் அப்பா இருக்கிறாரு, எப்போ கேட்டாலும் பணத்தை அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்கிறாங்களே தவிர்த்து இப்போ வரைக்கும் அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அப்பா, அவங்க மாமான்னு பெருசாக யாரும் எங்கள் வீட்டுக்கு வந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பார்லம்மாவை எங்கள் அம்மா வேணால் நம்பலாம், நான் என்றைக்கும் நம்ப மாட்டேன். அவங்க நிறைய உண்மைகளை மறைச்சிருக்காங்க, பல பொய்களை சொல்லி இன்னும் எங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்றது தான் அவங்க மேலே எனக்கு இருக்கிற சந்தேகமே. இந்த பணத்தை ஏன் அவங்க எடுத்திருக்க கூடாது, உண்மையை சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கிறேன். என் பொண்டாட்டி மீனா எந்த தப்பும் செய்யலைன்னு நானே வீட்டில் அந்த உண்மையெல்லாம் நிரூபித்து மறுபடியும் மீனாவை என் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் சத்யா யோசிக்கிறாரு, என்னால் தான் என் அக்கா இப்போ வீட்டில் வந்து அழுதுட்டு இருக்காங்க, என் பிரச்சனையை வச்சு எப்படியும் முத்து மாமாவையும் மீனா அக்காவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு விஜய் அத்தை நினச்சாங்க.
அது முடியலன உடனே இப்போ அக்காவே ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்ததா சொல்லி இப்படி செஞ்சுட்டாங்களே, என் எப்படி வந்து அக்கா மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து மறுபடியும் அக்காவை அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக அனுப்புறது? என்னால் வேற அவங்க எல்லாருமே வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அவ்வளோ கோவமாக இருப்பாங்களே இருக்கிறாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இங்கே சிட்டிக்கிட்ட வேலை பார்த்த இங்கே சத்யாவோட ஃப்ரெண்டு சத்யாவை பார்க்கறதுக்காக வராரு. என்ன சத்யா, எதை பற்றி யோசிக்கிற அப்படின்னு கேட்க, வேற எதை பற்றி யோசிக்கிறது, எங்கள் அக்கா எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க, அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனையாயிருச்சு அப்படின்னு சொல்ல, உங்கள் அக்கா வீட்டில் என்னைக்கு தான் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற அந்த ரோஹிணி இருக்காங்களே அவங்க மட்டும் எப்படி தான் பணத்தை ஏற்பாடு பண்ணுறாங்களோ தெரியல, அவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஏற்கனவே சிட்டியோட ஆஃபீஸ்க்கு அந்த ரோஹிணி அடிக்கடி வந்துட்டு போவாங்களே, அந்த பணத்தெல்லாம் சிட்டிக்கிட்ட கொடுத்துட்டாங்களா, கடன் வாங்கின பணத்தெல்லாம் அப்படின்னு கேட்க, அதை ஏன் கேட்குற சத்யா, உனக்கு ஒரு ஒரு விஷயத்த சொல்லட்டுமா, இப்போ சிட்டி அங்கே இங்கேன்னு கடன் கொடுக்கறத விட்டுட்டு இந்த ரோஹிணி மூலமாகவே நிறையா பணத்தை சம்பாதிச்சுட்டு இருக்காரு தெரியுமா? ஏன்னா இங்கே இப்போ சிட்டிக்கிட்ட தினேஷ்ன்னு ஒருத்தன் வந்து வசமாக மாட்டியிருக்கான். அவனை வச்சு இந்த ரோஹிணி கிட்டேருந்து நிறைய பணத்தை வாங்கிட்டு இருக்காரு. இன்னும் பணத்தை கேட்டு வாங்க போறாராமா. சிட்டி சிட்டி சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அந்த தினேஷ் யாரு அப்படின்னு சொல்ல, இந்த ரோஹிணி அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட நிறைய உண்மையை மறைச்சிருக்காங்க. அந்த உண்மை எல்லாமே அந்த தினேஷ்க்கு தெரிஞ்சிருக்கு. தினேஷை ஏதாவது செய்யணும் தானே இங்கே சிட்டியை பார்க்கறதுக்காக அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ வேற தினேஷை வச்சு இங்கே சிட்டி பெரிய திட்டம் போட்டு அந்த உங்கள் அக்கா வீட்டில் இருக்க ரோஹிணி கிட்ட நிறைய பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட அந்த ரோஹிணி வந்து ஏதோ சிட்டி கேட்ட மாதிரி ரெண்டு லட்ச ரூபா பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்ல, என்னது அந்த ரோஹிணி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்களா? அக்கா வேற அந்த பணத்தை தானே ரெண்டு லட்ச ரூபா பணத்தை தானே எடுத்ததா இங்கே வந்து விஜயாத்த ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு வேளை அந்த பணத்தை இந்த ரோஹிணி எடுத்து கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துருப்பாங்களா, அதனால தான் அக்கா எடுத்ததா இவங்க எல்லாரும் நினைக்கிறாங்களோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே உடனே சத்யா சொல்கிறாங்க, நீ இப்படி ஒரு நல்ல உண்மையை வந்து என்கிட்ட சொல்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, உன்னால் எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னுடைய ஃப்ரெண்டு, நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன்னு உனக்கு தெரியாதா? நான் என்ன தான் சிட்டிக்கிட்ட வேலை பார்த்தாலும் நீயும் நானும் ஃப்ரெண்டாக இருக்கிறது அந்த சிட்டிக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சத்யா சொல்கிறாரு, அந்த ரோஹிணி சிட்டிக்கிட்ட வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு போனாங்கல்ல, அந்த வீடியோ எப்படியுமே அந்த சிட்டி ஆஃபீஸில் இருக்க சிசிடிவியில் இருக்கும். அந்த வீடியோ மட்டும் எனக்கு தந்தேன்னு வையேன், எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எங்கள் அக்கா மேலே தப்பு இல்லை, அந்த பணத்தை ரோஹிணி தான் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எங்கள் அக்காவை மறுபடியும் அவங்க வீட்டுக்கே அனுப்ப எனக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இந்த ரோஹிணி செய்கிற எதுவுமே அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சிட்டிக்கிட்ட நிறைய கட பணத்தை கடனாக வாங்கியிருக்காங்க, அந்த உண்மையும் யாருக்கும் தெரியாது. இப்போ வீட்டுக்கே தெரியாமல் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை சிட்டிக்கிட்ட கொடுத்து ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நான் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி ரோஹிணி யார், ரோஹிணியை பற்றின உண்மையை சொல்லி ரோஹிணியோட லட்சணம் என்னன்னு அவங்க எல்லாருக்குமே புரிய வைக்கணும். அப்படி நான் செஞ்சாதான் என் அக்கா மீனாவோட அருமை அவங்களுக்கு புரிய வரும். எங்கள் அக்கா பொய் சொல்ல மாட்டா, யார் பணத்து மேலேயும் ஆசைப்பட மாட்டா. அப்படி இருக்கும்போது தப்பே செய்யாத என் அக்காவை எங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டாங்க. எங்கள் அக்கா தினமும் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கவே முடியல. எனக்கு இந்த உதவியை மட்டும் செய்வியா அப்படின்னு கேட்க, அது என்ன அங்கே போய் அந்த வீடியோ எடுக்கிறது, நானே அப்படி ஒரு வீடியோ வச்சுருக்கேன். ஏன் தெரியுமா? இந்த சிட்டி என்னைக்காவது என் பக்கம் ஏதாவது பிரச்சனையை திருப்பணும் அப்படின்னு நினச்சா சிட்டியை பற்றின ஆதாரம் என்கிட்ட இருந்தால் தானே எனக்கு அது நல்லாயிருக்கும். அதனால் சிட்டி என்னெல்லாம் செய்கிறான் அப்படின்ற ஒவ்வொரு வீடியோவையும் நானும் வச்சுருக்கேன். இப்போவே உனக்கு தரேன். அந்த ரோஹிணி எங்கள் சிட்டிக்கிட்ட பேசுனதாக இருக்கட்டும், அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்ததுன்னுட்டு அந்த வீடியோவை நான் உனக்கு அனுப்பி வைக்கிறேன். கவலைப்படாத சத்யா, நம்ம மீனாக்கா நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சத்யாவோட ஃப்ரெண்டு மூலமாக இங்கே வந்து அந்த வீடியோவை வாங்கிடுறாரு ச இங்கே சத்யாவும். சத்யா அந்த வீடியோவை பார்க்கும்போது இங்கே ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் போயிட்டு இங்கே வந்து சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இனி அந்த பிஏ தினேஷால் எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே சிட்டியும் பணத்தை எண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே, அதான் நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்கல்ல, இனி நான் பார்த்துக்கிறேன், அந்த தினேஷை எங்கே அனுப்பணுமோ நானே அனுப்பி வைக்கிறேன், கவலைப்படாதீங்க, இந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டெல்லாம் கொடுக்கறது எல்லாமே அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குது. இதை பார்த்த உடனே இந்த ரோஹிணி எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிட்ருக்காங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல். இதை பற்றியெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறாரு அந்த மனோஜும் அந்த விஜயாவும். ஆனால் எங்கள் அக்கா ஏதோ எந்த தப்பும் செய்யாமல் இருக்கும்போதே அவங்க வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல. இந்த ஒரு வீடியோ போதும், இந்த வீடியோவை அவங்க வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் காமிச்சு ரோஹிணி யாருன்ற உண்மையை நம்ம நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்த சத்யா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. இங்கே சத்யா மீனா கிட்ட போய் சொல்கிறாரு, அக்கா நீ கவலைப்படாதக்கா, நான் இருக்கேன். இனி என்னாலேயோ இல்லை வந்து நம்ம குடும்பத்தாலேயோ உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. நீ அந்த வீட்டில் முத்து மாமா கூட சந்தோஷமாக வாழதாங்க்கா போகிற, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்க்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே மீனாவும் நீ எதுவும் செய்ய வேண்டாம், நீ ஒழுங்காக படித்து நல்லபடியாக ஒரு வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிட்டா அதுவே போதும். இப்போ வரைக்கும் நீ அந்த எங்கள் அத்தையோட பணத்தை ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்ததை தான் சொல்லி காமிச்சு என்னை அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. உன் தம்பி மாதிரியே இந்த பணத்தை நீ தான் எடுத்திருப்பேன்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. வேண்டாம் சத்யா, நீ அமைதியாக இரு, அதுவே போதும். என் வாழ்க்கையை நான் இங்கே நம்ம அம்மா வீட்டிலேயே நான் இருந்துக்கிறேன், இனி அங்கே போகவே எனக்கு இஷ்டமே கிடையாது, எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சத்யா யோசிக்கிறாரு, இந்த ஒரு வீடியோ ஆதாரத்தை கொண்டுட்டு போவோம், அவங்க அத்தைக்கிட்ட நம்ம இது எல்லாத்தையுமே காமிப்போம், அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வரும் மீனா அக்காவோட அருமை என்னன்னு அப்படின்னு சத்யா ரொம்ப கோவமாக தங்கிட்ட இருக்கிற அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டு விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் முத்து உண்மையை கண்டுபிடிச்சிட்டு யார் அந்த பணத்தை எடுத்துட்ட எடுத்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு முத்து. உடனே ரொம்ப கோவமாக முத்துவும் அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சத்யா வரதை பார்த்த அண்ணாமலையும் வா சத்யா உள்ளவா அப்படின்னு கூப்பிட உடனே விஜயா, டேய் அங்கேயே நில்லு, என்ன வீட்டுக்கு வந்து ஏதாவது நீயும் உங்கள் அக்கா மாதிரியே செய்கிறதுக்காக வந்துட்டியா? உங்களெல்லாம் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், மறுபடியும் உங்கள் அக்காவே இந்த வீட்டில் இல்லை, நீ எதுக்குடா வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சத்யா வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா வந்து ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. உடனே இங்கே சத்யா சொல்கிறாங்க, உங்ககிட்ட பாசமாக பேசிட்டு போகிறதுக்கோ இல்லை மறுபடியும் எங்கள் அக்காவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், எங்கள் அக்காவை மருமகளாக ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி அழுது பேசுறதுக்காகவோ நான் வரலை. இந்த வீட்டில் மற்ற எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே வந்த ரோஹிணியும், மீனாவுக்கே இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் இல்லை, இந்த சத்யாவை மட்டும் இவன் பேசுகிறத மட்டும் எல்லாரும் கேட்கவா போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக நிற்கிறாங்க. உடனே சத்யா சொல்கிறாங்க, நான் பேசுகிறத மட்டும் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும் யார் வந்து இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்காங்க, யார் உங்களை ஏமாத்துறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்ல, அது என்ன பெரிய ஆதாரத்தை கொண்டு வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்க, ஆமாம் என்கிட்ட பெரிய வீடியோ ஆதாரமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே எங்கள் அக்கா தான் பொறுப்பான மருமக, ஆனால் அவளை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, இந்த ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க, இவங்க எப்போ பார்த்தாலும் சிட்டியை பார்க்கறதுக்கு போகிறாங்க, ஒன்று சிட்டிக்கிட்ட பணம் வாங்க போகிறாங்க, இல்லைன்னா பணத்தை ஏற்பாடு செஞ்சு சிட்டிக்கிட்ட கொடுக்க போகிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்க உடனே அண்ணாமலையும், என்னது ரோஹிணி சிட்டியை பார்க்க போனாளா, எதுக்கு, அப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, என்ன சத்யா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. உடனே இங்கே சத்யாவும், மாமா நான் பொய் சொல்லலை மாமா, ஏதோ அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை நான் எடுத்தது பெரிய தப்புன்னு உணர்ந்துட்டேன், இனி இப்படிப்பட்ட தப்பை செய்யக்கூடாது, என் குடும்பம் அதனால் அவமானப்பட்டதெல்லாம் நான் பார்த்துட்டேன் மாமா, நான் யார் நான் பொய் சொல்லவே வரல, உண்மையை சொல்ல தான் வந்திருக்கேன், வேணும்னா இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை இங்கே வந்து சிட்டிக்கிட்ட ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் கொண்டு போய் கொடுத்தது, அவங்க பேசுனதுன்னு எல்லாமே அந்த வீடியோவில் இருக்கிறத இங்கே வந்து ஆதாரமாக அண்ணாமலை கிட்ட காட்டுறாரு சத்யா. உடனே விஜயாவும், என்னங்க இந்த சத்யா தான் இப்படி பேசிகிட்டு இருக்கானா, நீங்களும் நம்பி அவன் ஏதோ வீடியோ காட்டுறான் அதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி என்ன வீடியோங்க இது அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் அந்த ஆதார வீடியோவை இங்கே வந்து விஜயா கிட்டேயும் காமிக்கிறாங்க. பாரு இந்த வீடியோவில் ரோஹிணி என்ன செஞ்சுருக்கான்னுட்டு, அவள் எதுக்கு வந்து சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கா, ஏமா ரோஹிணி நீ எதுக்குமா சிட்டியை பார்க்க போன, நாங்கள் சத்யா சொன்னா சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டோம், ஆனால் இந்த பாரு வீடியோவே இருக்குது, இது பொய்யாகுமா என்ன, நீ போயிட்டு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை சத்யா கிட்ட கொடுத்துருக்க, ஏதோ தினேஷை பற்றி பேசியிருக்கியே, அது யாருமா, அவன் மூலமாக நிறைய உண்மைகள் வந்து வெளியில் வரக்கூடாதுன்னு நினச்சி பணத்தை கொண்டு போய் கொடுத்த மாதிரிலாம் இருக்குது, நீ அப்போ வீட்டில் நிறைய உண்மையை மறைச்சிருக்கியா, இந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் உனக்கு எப்படிம்மா கிடச்சிது, நீ பார்லரில் வேலை பார்க்குற, மாதம் ஐம்பதாயிரமோ அறுபதாயிரமோ உனக்கு வருது, ஆனால் இவ்வளோ பணத்தை சிட்டிக்கிட்ட எதுக்கு எதுக்காக கொண்டு போய் கொடுக்கணும், சிட்டிக்கிட்ட வேற நிறைய நீ கடன் வாங்கியிருக்கிறதா சத்யா சொல்கிறானே, சத்யா சொல்கிறது தான் என்னால் நம்ப முடியும், முதல்ல உண்மையை சொல்லு அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, இந்த சத்யா இந்த வீடியோவை கொண்டு வந்து வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே இப்படி ஆதாரத்தோட காமிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த சிட்டிக்கு ஆஃபீஸ்க்கே இந்த சத்யா போகிறதில்ல, இந்த சத்யா படிக்க தானே போகிறான், அப்போ எப்படி இந்த வீடியோ ஆதாரமாக கிடச்சிருக்கும், ஒன்றுமே புரியல, இப்போ இவங்க கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு, ஆண்டி அது ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. உடனே விஜயா ரொம்ப கோவமா, இனியும் நீ பொய் சொன்னா ரோஹிணி அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், அந்த சிட்டி ஆஃபீஸ்க்கு நீ உன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு எதுக்கு போனேன், ஆமாம் உன்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்குதா, அந்த பணம் எப்படி உன்கிட்ட வந்தது, எதுக்காக அந்த பணத்தை சிட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்த? எனக்கும் உன் மேலே ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே ரோஹிணி பதில் பேசாமல் நிற்கிறாங்க. அந்த சமயம் இங்கே முத்து ரொம்பவே சந்தோஷமாக கை தட்டிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராரு. சத்யா, நீ செஞ்சதுலேயே அருமையான வேலை இதுதான். இப்போ கூட அந்த பணம் எப்படி கிடச்சிது அப்படின்னு எங்கள் அம்மா சந்தேகமாக கேட்குறாங்களே, வேற எப்படி கிடச்சிருக்கும்? அவங்க சம்பாதிச்ச பணமாக அது? அதுவும் சிட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு இவங்க நிறைய உண்மையை மறைச்சிருக்காங்க. பார்வதி அத்தை வீட்டில் ரெண்டு லட்ச ரூபா பணம் காணோன்னுட்டு இங்கே மீனா தான் எடுத்திருப்பான்னு சந்தேகப்பட்டு அவளை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனீங்க. உண்மையாகவே அந்த பணத்தை எடுத்தது மீனா கிடையாது, இந்த பார்லர் அம்மா தான். அது எப்படி எனக்கு தெரியும்னு நினச்சிங்களா? எனக்கு எல்லாம் தெரியும். அந்த உண்மையவும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன பார்லர் அம்மா இது? எங்கள் அம்மாவையும் இங்கே பார்வதி அத்தையவும் நல்லா சாப்பிட வச்சுட்டு ரூமில் யாருக்கும் தெரியாமல் போய் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிங்க. ஆனால் இங்கே நம்ம பார்வதி அத்தை வீட்டில் எல்லா இடத்துலையும் அவங்க சிசிடிவி வச்சுருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியாதுல்ல? உண்மையை நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்கிட்டையும் இதே மாதிரி ஒரு வீடியோ ஆதாரம் இருக்குது. எப்படி பணத்தை எடுத்தீங்க, உங்கள் பேக்கில் வச்சு எப்படி மறைச்சி கொண்டு வந்தீங்க, எல்லாரையும் ஏமாத்துறீங்கன்ற வீடியோவை நீங்களே பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்ல, அப்போ தான் விஜயா அண்ணாமலைன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது பார்வதி வீட்டுக்கு போன ரோஹிணி தான் அந்த பணத்தை எடுத்திருக்காங்க. இது தெரியாமல் இங்கே மீனா மேலே சந்தேகப்பட்டு மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க விஜயா அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் சத்யா அந்த வீடியோவை கொண்டு வந்து காமிக்க, இன்னொரு பக்கம் முத்துவும் ஆதாரத்தோடு அந்த வீடியோவை கொண்டு வந்து காமிக்க ரோஹிணி வசமாக மாட்டிக்கிறாங்க. விஜய் எங்கள் விஜயா ரொம்ப கோவமா, என்னது இது, உன் மேலே இருந்த நம்பிக்கையில் அந்த மீனா தான் பணத்தை எடுத்திருப்பான்னு சொல்லி அவளை அவமானப்படுத்தி திட்டினேன், அவ்வளோ கேள்வி கேட்டேன், மீனா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தேன். ஆனால் நீ பணத்தை எடுத்துட்டு இப்படி எல்லாரையும் ஏமாத்திட்டல, நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன்னு கூட சொல்லாமல் மறைச்சிட்டல, அந்த பணத்தை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்கேன்னா உன்னை பற்றின நிறைய உண்மையை மனோஜ்கிட்டையும் என்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சதால தானே எதுக்காக சிட்டியை பார்க்கறதுக்காக போனேன்ற உண்மையை நீ சொல்லலைன்னு வையே, மீனாவை எப்படி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தனோ அதே முடிவை தான் இப்போ உன் விஷயத்துலையும் நான் எடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக விஜயா திட்டிக்கிட்டே இருக்க, இங்கே உடனே ரோஹிணியும் அழுதுகிட்டே அத்தை என்னை மன்னிச்சிருங்கத்த அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. பார்வதி அத்தை வீட்டில் ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்குமே தெரியாமல் அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன். என்னை மன்னிச்சிருங்க, என்னை மீனா மாதிரியே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு தான் அப்படின்னு இங்கே ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோஹிணி, உன்னை நம்பி தானே நான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், நீ என்ன இப்படி ரெண்டு லட்ச ரூபாய்க்காக அந்த பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்க, அது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட போய் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கியே, அப்போ எந்த உண்மையை மறைக்கிறதுக்காக சிட்டிக்கிட்ட வந்து போய் பணத்தெல்லாம் கொடுத்துருக்க, இனி உன்னை நம்பவே கூடாது, இந்த மீனா மேலே சந்தேகப்பட்டதுக்கு பதிலாக உன் மேலே சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கணும் போல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மனோஜ், உன் கூட சந்தோஷமாக வாழணுன்ற ஆசையில் தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன்னு சொல்ல, என்ன ரெண்டு பேருக்கு இடையில எந்த விதமான விஷயத்தையும் மறைக்கக்கூடாதுன்னு நம்ம பேசியிருக்கோம். ஆனால் நீ என்னடானா அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு குடும்பத்தையே ஏமாத்திருக்கல. இப்போ இந்த சத்யாவும் இந்த முத்துவும் உன்னை பற்றின இந்த ஆதாரத்தை கொண்டு வந்து எங்ககிட்டலாம் காமிக்கலைன்னா நீ ரொம்ப நல்ல மருமகன்னு எங்கள் அம்மா நினைக்கிற மாதிரியே ரோஹிணி மாதிரி வேறு யாராலையும் இருக்க முடியாதுன்னு தான் நானும் நினச்சிருப்பேன். அம்மா மீனா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, தப்பே செய்யாத மீனா எதுக்கு அவள் அம்மா வீட்டில் இருக்கணும்? முத்து முதல்ல போய் மீனாவை கூட்டிகிட்டு வா, யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகட்டும். விஜயா இனி இந்த ரோஹிணிக்கு சப்போர்ட் செஞ்சு பேசினேன் அப்புறம் நீயும் இந்த வீட்டில் இருக்க முடியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரோஹிணி ரொம்ப கோவமாக சத்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இந்த சத்யாவால் என்னை பற்றின எல்லா உண்மையும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுவும் அந்த பிஏ தினேஷ் யார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் கண்டிப்பாக நான் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி உடனே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பதிலாக நான் உங்களுக்கு மூணு லட்ச ரூபா பணம் தரேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, உன்னை நம்பி நான் ஏமாந்து போய் நிற்கிறேன், அவமானப்பட்டு நிற்கிறேன், அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சத்யாவுக்கு ரொம்ப சந்தோஷம், அக்கா மேலே தப்பே இல்லைன்னு மாமா நிரூபிச்சிட்டாரு. இந்த ரோஹிணி யார், ரோஹிணி எதுக்காக அந்த பணத்தெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு நானும் உண்மையை நிரூபிச்சிட்டேன். இனி என் அக்கா சந்தோஷமாக முத்து மாமா கூட சேர்ந்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலாம். இனி அந்த ரோஹிணி என்ன சொன்னாலும் இந்த வீட்டில் இருக்க யாரும் நம்ப மாட்டாங்க. என் அக்கா சந்தோஷமே எனக்கு போதும் அப்படின்னு மீனாவுக்காக சத்யா இவ்வளோ பெரிய வேலையை பார்த்ததால இங்கே மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் சத்யா செஞ்ச இந்த செயலை நினச்சி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க.